எங்களுக்கு பயமா இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஒரு கன்னை வச்சுட்டு வீட்டுக்குள்ள சுத்துறாரு. சக ஐபிஎஸ் அதிகாரியோட மனைவிக்கு வந்து கால் பண்ணி அந்த இடத்துல நான் அரக்கனை கொன்னுட்டேன், I killed the monster. கடந்த 12 வருடங்களா அவங்க மனநோயில பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஸ்கிசோஃப்ரீனியா. மகள் இதுல ஆரம்பத்துல இருந்தே கூட்டுன்னு சொல்லப்படுது. அந்த கொலைக்கான முயற்சி அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணும்போது ஓகே, செல்ஃப் டிஃபென்ஸ்ன்றது அது வேற category, but motive, intention, preparation and execution with something which has been well planned அப்படிதான் இந்த இடத்துல சொல்லப்படுது.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அட்வொகேட் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேம்.
சமீபத்துல கர்நாடகால ஒரு கொடூரமான சம்பவம், எக்ஸ் டிஜிபியை வந்து அவருடைய வீட்டிலேயே வந்து அவருடைய சடலமா மீட்கப்பட்டிருக்கிறாரு, அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்ற தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த கொலை சம்பவத்திற்கு பின்னணி என்ன மேம்?
எல்லாருமே இப்போ என்ன கொலை அப்படின்னு எதனால நடந்திருக்கும் இந்த கொலை? ஒருவேளை யாராவது ரவுடிசம்னாலயா, போலீஸ் வேற யாராவது அந்த மாதிரி பகையா பழி வாங்குறதுக்காகவா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நமக்கு தோணும்.
ஆமா, யாராச்சும் பழைய பகையில அந்த மாதிரி.
அப்படிலாம் கிடையாது. தன்னுடைய சொந்த மனைவியாலே கொலை செய்யப்பட்டவர் தான் இந்த எக்ஸ்டிஜிபி அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பல விஷயங்களுக்காக கொலை நடக்கிறதை தாண்டி இது வந்து ரொம்ப ஒரு ஆஃபனா ட்ரெண்டான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபை கொலை பண்றது, ஒய்ஃப் ஹஸ்பண்டை கொலை பண்றதா விஷயமா இருக்கட்டும், சந்தேகப்பட்டு கொலை பண்ற விஷயமா இருக்கட்டும், அதுக்கு நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து ரீசன்ட் டைம்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதுலயும் இதுல வந்து என்னன்னா சொத்துக்காக கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, இன்னொன்னு வந்து வன்கொடுமை, அதாவது டொமஸ்டிக் வயலன்ஸ்னால கொலை செய்யப்பட்டாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு முன்னாடி யார் இவர் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் பேர் ஓம் பிரகாஷ். ஓகே, அதாவது எக்ஸ் டிஜிபியா இருந்து ரிட்டையர் ஆன ஒரு பர்சன், 68 வயது உடைய ஒரு பர்சன் இவர். இவரோட சொந்த ஊர் பார்த்தோம் அப்படின்னா பீகார்ல இருக்க சம்பரன் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க பிப்ராசி அப்படிங்கிற வில்லேஜ் தான். ஓகே, 1981ல ஐபிஎஸ் பேட்ச்ல வெளில வராரு. வெளில வந்துட்டு அசிஸ்டன்ட் கமிஷனரா இருக்காரு 2015 வரைக்கும். 15 to 17 வந்து டிஜிபியா இருக்காரு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 15 to 17 டிஜிபியா இருக்காரு. 38வது டிஜிபியா கர்நாடகாவுக்கு இவர் அந்த இடத்துல வந்து பணியமர்த்தப்படுறாரு. ஓகே, அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகுறாரு. ரிட்டையர் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா இந்த பெங்களூர்ல இருக்க தென்கிழக்கு அந்த பகுதியில் இருக்க HSR lay out அந்த இடத்துல வீடு வாங்கி, வீடு அந்த அங்க இருக்க வீட்டுல வந்துட்டு வீடு வாங்கி இவர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஃப்ளோர்ல வந்து இவரோட பையன் வந்து அவங்க ஆக்குபை பண்ணிட்டு இருக்காங்க. இவரோட மனைவி பேர் பல்லவி, பொண்ணு பேர் வந்து கிருத்தி, பையன் பேர் கார்த்திகேஷ். பொண்ணு பையன் ரெண்டு பேருக்குமே இங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி ஈவினிங் வந்துட்டு போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு கால் போகுது. இந்த மாதிரி எக்ஸ் dgp omprakash அவர்கள் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி மனைவியே கால் பண்றாங்க. ஸோ போலீஸ் வந்து அலறி அலறி பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகும்போது பார்த்தோம்னா டோர் வந்து கம்ப்ளீட்டா லாக்டில் இருக்கு அந்த இடத்துல. ஓகே, டோர் லாக்டில் இருக்கு. உள்ள போய் அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு காலிங் பெல் அடிக்க அடிக்க ஒய்ஃப் வந்து கதவை திறந்து விடுறாங்க. போலீஸ் உள்ள போய் பார்க்கும்போது தான் அவர் வந்து ரத்த வெள்ளத்துல அந்த இடத்துல விழுந்து கிடக்கிறத எல்லாராலையும் பார்க்க முடியுது அந்த இடத்துல.
ஓகே, இது ஒரு விஷயம் அந்த இடத்துல. ஓகே, அந்த விஷயம் அப்படியே இருக்கு. ரத்த வெள்ளத்துல இவர் விழுந்திருக்காரு. என்னன்னு கேட்கும்போது நான் தான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க மனைவி.
ஓகே.
ஓகே,
அதுவும் அவர் வந்து கடைசி அவர் லாஸ்ட் மினிட்ல இருக்கிறப்போ பார்த்துட்டே இருந்திருக்கிறாங்க.
15 மினிட்ஸ் உயிருக்கு துடிச்சிட்டு இருந்தாருன்னு சொல்லப்படுது இந்த இடத்துல.
ஓகே.
ஓகே, ஃபுல்லா அதை 10 குத்துகள் அப்படின்னு சொல்லப்படுது இந்த இடத்துல. கத்தியால நெஞ்சு பகுதியிலையும் வயிறு பகுதியிலையும் 10 இடத்துக்கும் மேற்பட்ட இடத்துல வந்து கொத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்க வந்து சொல்லப்படுது இந்த இடத்துல.
குத்தி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு எதனால வன்மம் மேம்? அந்த அளவுக்கு அவரை துடிக்க துடிக்க அவர் வந்து உயிரோட இருந்து 15 மினிட்ஸ் போராடிட்டு இருக்கிறத பார்த்துட்டே இருந்திருக்கிறாங்க அப்படின்றது அது எல்லாருக்குமே ஏன் அப்படி அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. எதனால அப்படி?
அதுதான் இப்போ அதுக்கான காரணங்கள் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒன்று வந்து ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் அப்படின்னா, இங்க வந்து உத்தரகாண்டா அப்படிங்கிற இடத்துல இருக்க தண்டேலின்ற ஒரு பிளேஸ்ல அவங்க தங்கச்சிக்கு வந்து சொத்து வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதனாலதான் கொலை பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான்னு பார்த்தா இல்ல, இவர் வந்து இப்ப நிறைய பேர் நிறைய குடும்பத்துல பிரச்சனை வரும்ல, அதாவது தங்கச்சிக்கு செய்யறாங்க, தங்கச்சி குடும்பம், அக்கா குடும்பம், அவங்க அப்பா அம்மாக்கே செய்யறாங்க, கூட பிறந்தவங்களுக்கே செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவங்கள் இருக்கும் அந்த இடத்துல. இதனாலே நிறைய கேசஸ் ரெஜிஸ்டர் ஆகிறத நம்மளால பார்க்க முடியும், domestic violence cases.
Okay okay
Okay, but இந்த இடத்துல என்ன ஆகும், என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அதை தாண்டி இவரோட ஒய்ஃப்கா இருக்கட்டும், பொண்ணுக்கா இருக்கட்டும், பையனுக்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே இவர் இங்க ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. சும்மாலாம் விடல. ஓகே, ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கி கொடுத்ததை நம்மளால இங்க பார்க்க முடியுது இந்த இடத்துல. சரி, அப்ப என்ன அப்படின்னு பார்த்தா இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு இன்ஃபர்மேஷனா தான் இது இருக்கு. என்னன்னா, இவர் வந்து மங்களூரை சார்ந்த ஒரு பெண்ணு கூட வந்து இவருக்கு இல்லீகல் அஃபேர் இருந்ததாகவும் அதை இவங்க கேட்டாங்கன்ற மாதிரியும் ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இந்த இடத்துல கார்த்திகேஷ் அப்படிங்கிற அவரோட பையன் என்ன சொல்றாரு இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, இல்ல அம்மாவும் அக்காவும் கண்டிப்பா அதை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஓகே, Why because இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி அவங்க வாட்ஸ்அப் குரூப் போவா அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு எங்களுக்கு பயமா இருக்கு, எப்ப பார்த்தாலும் இவர் கண்ணை வச்சுட்டு வீட்டுக்குள்ள சுத்துறாரு, எப்போ எங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியாதுன்னு சொல்லி இவங்க ஒரு மெசேஜ் போட்டதா சொல்லப்படுது.
ஓகே.
ஒண்ணு. ரெண்டாவது, கொலை பண்ணிட்டதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சக ஐபிஎஸ் அதிகாரியோட மனைவிக்கு வந்து கால் பண்ணி அந்த இடத்துல நான் அரக்கனை கொன்னுட்டேன், I killed the monster அப்படின்னு அவங்க சொன்னதும் அந்த இடத்துல பார்க்க முடியுது இந்த இடத்துல. இன்னொன்று இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, கடந்த 12 வருடங்களா அவங்க மனநோயில பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்கீசோஃப்ரீனியா அப்படிங்கிற மனநோயில அவங்க வந்து பல்லவி அவங்க மனைவி பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அந்த பல்லவி அப்படின்றவங்க அவங்களுடைய மகளையுமே வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா, மகள் இதுல ஆரம்பத்துல இருந்தே கூட்டுன்னு சொல்லப்படுது.
அவங்க என்ன காரணம்?
அந்த கொலைக்கான முயற்சி அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணும்போது ஆரம்பத்துல இருந்தே இவங்க கூட்டாக இருந்தார்கள், கூட்டு சதியாக தான் இது மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு இந்த இடத்துல சொல்லப்படுது.
இப்போ இந்த இடத்துல வந்து அந்த எக்ஸ் போலீஸ் ஆபீசர் வந்து எந்த மாதிரியான கேரக்டர் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. ஏன்னா இவர் வந்து ஏதாச்சும் ரொம்ப அரகண்டா இருக்கக்கூடிய நபரா, இல்லைன்னா துப்பாக்கி வச்சு சுத்திட்டு இருப்பாரு, மான்ஸ்டர் கொன்னுட்டேன் அப்படின்ற அந்த மாதிரியான ஃப்ரேசஸ் எல்லாம் பார்க்கும்போது அவரு எப்படிப்பட்ட நபருன்றத ஒரு கொஸ்டின் எழுப்புது இல்லையா?
எப்படிப்பட்ட நபரா இருந்தாலும் டிவோர்ஸ் வாங்கிட்டு இல்ல போயிருக்கணும். இங்க நிறைய பேருக்கு சொல்ற விஷயம் அதுதானே, பிடிக்கலையா டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடுங்க. கொலை பண்றதுக்கு உயிர் எடுக்கிறதுக்கும் யார் உரிமை கொடுத்தா? ஏன்னா இந்த கேஸ் எவ்வளவு கவனம் எடுத்திருக்கு அப்படின்னா சென்ட்ரல் கிரைம் பிரான்ச் சிசிபி வரைக்கும் போயிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, அந்த மாநில உள்துறை அமைச்சரான திரு ஜி பரமேஸ்வர் அவருமே உள்ள வந்து என்கொயரி பண்ற அளவுக்கு இந்த கேஸ் போயிருக்கு. ஏன்னா நம்ம இப்ப சொல்ற விஷயம் அதுதான், ஒருத்தர் ஒருத்தர் ஒரு காலத்துல பிடிக்கலையா சகிச்சுட்டு வாழ்ந்தாங்க, அதுக்கப்புறம் பிடிக்கலையா தயவு செஞ்சு டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடுங்க.
ஓகே.
இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, பிடிக்கலன்னா நானே உன்னை காலி பண்ணிடுவேன், அந்த ஒரு வெஞ்சன்ஸ், அந்த ஒரு கோபம், உச்சக்கட்டம், ஆக்ரோஷம் இதெல்லாமே அந்த இடத்துல ஆகுது இல்லையா?
இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பல்லவிக்கு வந்து அவங்க பர்சனலா அவங்களுக்கு சைக்காலஜிக்கலி கொஞ்சம் அஃபெக்டா இருக்கிறதுனால பண்ணிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லையா?
சி, அது இன்னும் ஃபுல்லாக நம்ம சொல்ல முடியாது இந்த இடத்துல. ஏன்னா அந்த இடத்துல அப்புறம் வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் ஒன்று இருக்கு அந்த இடத்துல. ஓகே, அவங்க அன்ஃபிட்டா ஃபிட்டான்னு ப்ரூவ் பண்ற ஒரு டெஸ்ட். இவங்க தான் ஒத்துக்கிட்டாங்களே, ஒத்துக்கலன்னா உண்மை கண்டறியும் டெஸ்ட், பாலிகிராஃப் டெஸ்ட் போயிருக்கலாம். எப்படி ஆர்ஜி கொல்கட்டா கேர் விஷயத்துல வந்துட்டு அங்கே பண்ணாங்களோ அந்த டெஸ்ட் அந்த மாதிரி போயிருக்கலாம். பட் இவங்க தான் இந்த இடத்துல கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாங்க இல்லையா? அதை தாண்டி இவங்க அந்த அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போதாகட்டும் அதுக்கப்புறம் ஆகட்டும் இவங்க ஃபேஸ்ல ஒரு கில்ட் கூட நம்மளால பார்க்க முடியல.
ஓகே
ஓகே, அப்ப என்ன ஆகுது இந்த இடத்துல? இவங்க வந்து பயந்து கொலை பண்ணாங்களா, இல்ல வந்து இந்த எனக்கு வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் இருக்குன்னு யோசிச்சு கொலை பண்ணாங்களா? எங்கேயுமே அவங்க பதட்டத்துல பண்ண மாதிரி ஒரு விஷயம் தெரியலன்றது தான் என்னோடது. வெல் பிளான்ட் அண்ட் எக்ஸிக்யூட்டட் மாதிரி. ஏன்னா ஒரு கிரைம் நடக்குது அப்படின்னா அவுட் ஆஃப் சடன் ப்ரொவகேஷன்ன்றது வேற, பதட்டம் சார்ந்த ஒரு விஷயம். ஓகே, செல்ஃப் டிஃபென்ஸ்ன்றது அது வேற category. But motive, intention, preparation and execution with something which has been well planned அப்படிதான் இந்த இடத்துல சொல்லப்படுது.
ஓகே, அவங்களுடைய பையன் வந்து இதுல வந்து அவரே வந்து ஒரு விட்னஸ் மாதிரி ஆயிட்டாரா, இல்ல அந்த பொண்ணும் இதுல இன்வால்வ்டு அப்படின்றத எப்படி கண்டுபிடிச்சாங்க மேம்?
சி, இதுல அவங்க சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நிறைய இருக்குல்ல ஃபோன் கான்வர்சேஷன், அவங்க பேசின விஷயமா இருக்கட்டும், பொண்ணுக்கு அவர் சொன்ன விஷயமா இருக்கட்டும், இந்த இடத்துல பையனும் ஒரு பெரிய விட்னஸ்.
ஓகே,
அவர் சொன்னதும் ஒரு விஷயமா இங்க கவுண்ட் ஆயிருக்கு இந்த இடத்துல.
இவர் எப்படி எக்ஸ்க்ளூட் ஆறாரு? மத்த ரெண்டு ஃபேமிலி மெம்பர்ஸும் எப்படி இதுல இவர் இன்வால்வ் அப்படின்றாரு?
இல்ல, இவர் வந்து எக்ஸ்க்ளூட் ஆறாருன்னும் போது இவர் இந்த மாதிரி சொல்லும் போது ஆமா நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவர் சொல்றாரு. அதாவது முதல் ரெண்டாவது தளத்துல அவங்க இருக்காங்கன்னு சொல்லப்படுது அந்த இடத்துல. ஓகேவா, பொண்ணும் இவங்களும் சேர்ந்து இந்த மாதிரி இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைய பேசுனதாகவும் இங்க கண்டறியப்பட்டிருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிறது நம்ம வந்து ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜ்ல தான் இருக்கும். போக போக தான் இதுல யார் யார் இன்வால்வ்டு, இவங்க அந்த வீடியோ கால் பண்ணியே அவங்களுக்கு பர்டிகுலரா பண்ணாங்க அந்த மாதிரி விஷயங்கள், இவர் நிஜமாவே அந்த மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ் கொடுத்த பர்சன் அப்படியே பண்ணாலும் இவங்க ஏன் கொலை செய்யற அளவுக்கு போகணும்னு. இங்க இன்னும் சில தகவல்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வந்துட்டு அவங்க வந்து மிளகா பொடி போட்டாங்க அந்த இடத்துல, எண்ணெய் பாட்டில் வச்சுலாம் அடிச்சாங்கன்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு
ஆமா, நிறைய கோகனட் ஆயில் அவர் மேல இருந்தது அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இங்க வந்து சொல்லப்படுது. பட் அது எல்லாமே வந்து இன்னும் நமக்கு நிரூபணமாகாத ஒன்றா இருக்கு, தகவலாக தான் இருக்கு. Which means it was an information, not a confirmation. இதெல்லாம் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது தான் தெரியும் what is a real cause அப்படிங்கிறது இந்த இடத்துல.
இதுல இவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா சில பேருக்கு இம்ப்ரிசன்மெண்ட்டும் இருக்கலாம், சில பேருக்கு வேற மாதிரியான தண்டனைகளும் இருக்கலாம். ஆனா இதுல எந்த மாதிரியான,
கண்டிப்பா இங்க மர்டர் இருக்குல்ல, செக்ஷன் 103 BNS இருக்கு, மற்ற விஷயங்கள்.
பட் ரொம்ப ஏஜ்டா இருக்கிறாங்க.
ஏஜ்டா இருந்தாலும் எக்ஸப்ஷன் கிடையாது. மேபி ஆயுள் தண்டனைங்கிறது வருடங்கள் குறைக்கப்படலாம், இல்லை 10-20 வருடங்கள், அது எல்லாமே இருக்கு. இன்னும் என்ன மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் இதுல கான்ஸ்டியூட் ஆயிருக்குன்றதை பொறுத்து தண்டனைகள் அதுக்கு ஏற்ற மாதிரி இங்க வந்து நமக்கு வந்து இறுதியான தண்டனைகள் வந்து நமக்கு தெரிய வரும்.
மெயினா இப்ப பாத்தீங்கன்னா அந்த சொத்து தகராறு அப்படின்றது இருந்துட்டே இருக்கு, இப்ப காலங்காலமா இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ஊர் விட்டு ஊர் அந்த மாதிரி சண்டை போடுவாங்க. இப்போ சொந்த மனைவியே கணவரை கொல்றதா இருக்கட்டும், இல்ல கணவன் வந்து மனைவி கொல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகரிச்சிருக்கு. அக்ரெசிவா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான பிஹேவியர் சேஞ்சஸ்க்கு என்ன காரணம்?
ஏன்னா பல விஷயங்கள் நடக்குது. ஏன்னா இங்க வந்து இவர் என்ன சொல்லப்படுறதா, இவர் போலீஸ் அஃபிஷியல், அதுவும் ஜனாதிபதி காவல்துறை பதக்கம் பெற்ற ஒருவர். இன்னொன்னு டெரரிசம் அண்ட் டிராஃபிக்கை பத்தி நிறைய அவேர்னஸ் கிரியேட் பண்ணவர், அதுக்காக நிறைய உழைச்ச ஒரு மனுஷன் தான் இவர், இந்த ex-DGP omprakash அவர்கள். ஒண்ணு, இன்னைக்கு வந்து சகிப்புத்தன்மைன்றதை தாண்டி இப்போ நம்ம ரீசெண்டா யாரும் மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். தன்னுடைய கள்ளக்காதலனுக்காக வந்து அஃபர் வச்சிருந்த ஒரு பர்சனுக்காக சொந்த கணவனையே வந்துட்டு டைவர்ஸ் கேட்டு கொடுக்கலன்னு சொல்லி அந்த தண்ணி பேரலுக்குள்ள போட்டு சிமெண்ட் கலவையை ஊத்தி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பார்க்குறோம். இன்னொரு பக்கம் நீலகிரிஸ்ல வந்து ஃபேஸ்ல வந்து தின்னர் ஊத்தி கொளுத்தின ஒரு கதைகள் பார்த்திருக்கோம். இன்னொரு பக்கம் ஒய்ஃப் மேல சந்தேகப்பட்டு 2 சம்பவங்கள். ஒன்று வந்து நெய்வேலி பக்கத்துல குழந்தைகளோட வெட்டின ஒரு விஷயம், இவரும் தன்னை தானே வெட்டிக்கிட்டு சந்தேகம் வரக்கூடாது கிணத்து பக்கத்துல போயிருந்த ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா மனைவி மீது சந்தேகப்பட்டு, வெறும் சந்தேகம் மட்டுமே பட்டு தன்னுடைய 4 வயது பையனை வந்து ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுட்டு வெளில வரும்போது ஸ்கூல் வாசல்ல வச்சு வெட்டின விஷயங்களா இருக்கட்டும், அவங்க இறந்துட்டாங்களான்னு பார்த்து பார்த்து ஒரு 8 வெட்டு வெட்டிட்டு வந்திருக்காரு அந்த இடத்துல. இவங்களும் 10 வெட்டு வெட்டினதா சொல்லப்படுது. இது எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா ஒரு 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 வேற லெவல் ஆஃப் மைண்ட் செட் தான் கொடுக்குது. ஒரு கட்டத்துல பிடிக்கலையா ஒதுங்கிடலாம் அப்படிங்கிறத தாண்டி இப்போ நீ வந்து எனக்கு துரோகம் பண்ணிட்ட, இல்லை எனக்கு வந்து உன் மேலே இன்செக்யூர்டா இருக்கு, எனக்கே இன்செக்யூர்டா இருக்கு, இல்லைன்னா எனக்கு உன் மேலே சந்தேகம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு நான் உன்னை கொலை பண்ணிட்டா எல்லாமே முடிஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. பட் அதுக்கான கான்சிக்வன்சஸ் தெரியாமலாம் இல்லை, கண்டிப்பாக கான்சிக்வன்சஸ் வந்து இங்கே தெரியும்.
ஓகே,
இங்கே அதான் சொத்து தகராறு, தன்னுடைய அஃபேருக்காக
அந்த கான்சிக்வன்சஸையும் தாண்டி இதுல வந்து அவ்வளோ முனைப்பா இருப்பாங்க.
மனிதாபிமானமற்ற செயல் தானே இது. இவ்வளவு வருஷமா கூட வாழ்ந்திருக்காங்க இந்த இடத்துல, அது கூட அவங்களுக்கு வந்துட்டு அந்த இடத்துல தெரியாம இருக்கும் சொல்லுங்க. ஓகே, இதெல்லாம் அப்போ மிக எப்படி எடுத்துக்கிறது? இதெல்லாம் வந்து ஒரு வெளியாட்கள் கொலை பண்ணாலும் ஐயோ அம்மான்னு அப்படின்னு சொல்லி நம்ம துடிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த இடத்துல மனிதாபிமானமே இல்லையே உங்களுக்குன்னு ஒரு சொந்த குடும்பம், கூட வாழ்ந்த கணவன், கூட வாழ்ந்த மனைவி, அப்போ இது வந்துட்டு எப்படி எடுத்துக்கிறது? தெரியாம பண்ணாங்கன்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. எல்லாம் தெரிஞ்சு ஒரு விஷயம் வெல் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ற ஒரு விஷயமா தான் அந்த இடத்துல இருக்கு. ஸோ ப்ளீ ஆஃப் இன்னசென்ஸ் இங்க கண்டிப்பா எடுக்கவே முடியாது.
ஓகே மேம், இந்த கேஸ் பத்தி எங்ககிட்ட பல விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.